நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, சமீபத்தில் சில நாட்கள் முன்னால் ஒரு தமிழ் சினிமா தயாரிப்பாளர்கிட்ட இருந்து, ஒரு ப்ரொடியூசர்கிட்ட இருந்து நமக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருந்தது. நம்ம சேனல் பேரில் ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட படத்தை ரிவ்யூ பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் அந்த படத்தை பற்றி நீங்கள் தப்பு தப்பாக பேசியிருக்கீங்க, எங்கள் படத்தோட டீமோட நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி நிறைய அவதூறு பரப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களோட படம் தேட்டரில் சரியாக ஓடாததுக்கு காரணமே உங்களோட ரிவ்யூ தான். அதனால் உங்களுக்கு எதிராக நாங்கள் லீகலாக ப்ரொசீட் பண்ண போகிறோம். எங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்துக்கு ஈடாக உங்ககிட்ட அதிகபட்சமாக ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
ஆமாப்ப, வகுத்தரிச்சப்ப ஒரு கோடி.
ஆ போ.
உங்களில் சில பேருக்கு இதை கேட்டதுமே குபீர்னு சிரிப்பு வரலாம். என்னோட இனிஷியல் ரியாக்ஷனும் அதுவாக தான் இருந்தது. ஒரு நாலஞ்சு நாட்கள் முன்னால் காலைல எந்திரிச்சதுமே பப்ளிக் நோட்டீஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு இமெயில் ஒன்று வந்திருந்தது. நான் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இந்த நோட்டீஸ் நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த நோட்டீஸை யார் அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் நம்ம ரிவ்யூ பண்ண வெப்பன் அப்படிங்கிற தமிழ் படத்தோட ப்ரொடியூசர் இந்த நோட்டீஸ் நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சரி, நமக்கு அனுப்பிச்ச இந்த நோட்டீஸ்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னால நாம போட்ட அந்த ரிவ்யூல இந்த படத்தை பத்தி நம்ம என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிவ்யூவோட தொடக்கத்திலேயே நான் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன். இது ஒரு சூர மொக்க படம். அதனால இந்த ரிவ்யூல கண்டிப்பாக சில ஸ்பாய்லர்ஸ் இருக்கும். ஏன்னா இந்த படத்தை பத்தி மனசு விட்டு பேசினாதான் அந்த பாரம் கொஞ்சமாவது இறங்கும். இந்த வருஷத்தோட மோசமான படங்கள்ல ஒன்று இது அப்படிங்கிறத ஆரம்பத்திலேயே ரிவ்யூவோட தொடக்கத்திலேயே நான் சொல்லியிருந்தேன். முதல்ல இந்த மாதிரி குறிப்பிட்டு சொன்னதுக்கு, இந்த வருஷம் வெளியான மிக மோசமான படங்கள்ல ஒன்று வெப்பன் அப்படின்னு சொன்னதுக்கு என்னோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இந்த வருஷம் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன கொடூரமான படங்கள், தியேட்டரை விட்டு எப்படா வெளியே ஓடி வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்த படங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ரத்னம், லால் சலாம், போர், ஜிவிஎம் எடுத்த ஜோஷுவா, இந்த படங்களெல்லாம் சொல்லலாம். ஆனால் இந்த படங்களை கம்பேர் பண்ணுறப்போ வெப்பன் வந்து இன்னும் ஒரு படி மேலே இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து இது வந்து மிக மோசமான படங்களில் ஒன்றுன்னு சொல்கிறத விட இந்த வருஷம் வெளியான மிக மோசமான படம் இது அப்படின்னே சொல்லலாம். அதை கொஞ்சம் டோன் டவுன் பண்ணி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு என்னோட வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததான் நம்மளோட ரிவ்யூவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் பற்றி பேசிட்டு, இந்த படத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பாசிட்டிவான விஷயங்களை பற்றி பேசிட்டு, இந்த படத்தோட குறைகளை பட்டியல் போட்டிருந்தோம். முதல்ல இந்த படத்தோட மேக்கிங், ரைட்டிங், காஸ்டிங் எல்லாமே பெரிய மைனஸாக தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். அப்போ சொல்லியிருந்தது தான் இப்போவும் சொல்கிறேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஒரு படம் நல்லா இருக்கணும், ஒரு படம் சிறப்பாக உருவாகணும்னா முதல்ல ஸ்கிரிப்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், நல்ல ரைட்டிங் இருக்கணும். அது இந்த படத்தில் இல்லை. அடுத்தபடியாக எழுதின விஷயங்கள், அந்த கதையும் ஸ்கிரிப்டும் வந்து ஸ்க்ரீனில் நல்லபடியாக வரணும், நினச்சதை நினச்சபடியே எடுக்கணும் அப்படின்னா நல்ல மேக்கிங் இருக்கணும், நல்ல டைரக்ஷன் இருக்கணும். அதுவும் இந்த படத்தில் இல்லை. இந்த படத்தோட ஆரம்பத்தில் ஒன்று ரெண்டு ஐடியா நல்லா இருந்தது, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. தவிர ஒட்டுமொத்தமாக இந்த படத்தை பார்க்கும்போது அம்மிக்கல்லை கொத்த தெரியாதவன் கொத்தியது மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே தான் இப்பவும் சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த படத்தோட மிகப்பெரிய let down என்ன, பெரிய மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட காஸ்டிங். நடிகர் சத்யராஜ் தவிர வேற யாருக்குமே நடிக்கவே வரல.
ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஹீரோ வசந்த் ரவி உட்பட எல்லாருமே வந்து ரொம்ப அமெச்சூரான பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே தான் இப்பவும் சொல்லிக்கிறேன், அதுதான் உண்மை. அது போக இந்த படத்தில் வந்து லாஜிக் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. படம் ரொம்ப ப்ரெடிக்டபுளாக இருந்தது, கிளிஷேடாக இருந்தது. நிறைய சீரியஸான காட்சிகள்லாம் வந்து ரொம்ப காமெடியாக தெரிஞ்சது. அந்த அளவுக்கு மேக்கிங்கும் சரி ரைட்டிங்கும் ரொம்ப மோசமாக இருந்தது. அது போக படம் முடிஞ்சிருச்சு, வில்லன் செத்துட்டான் கிளம்பலாம் அப்படின்னு பார்த்தா இல்லை படம் இன்னும் முடியலை, பார்ட்டு வேற இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளை பயமுறுத்துறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த ரிவ்யூவில் ரொம்ப டீட்டெயில்டாக பேசியிருந்தோம். கடைசியில் அந்த ரிவ்யூவோட முடிவில் இந்த படம் ஒட்டுமொத்தமாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது இந்த படத்தை ஒரு சூப்பர் ஹியூமன் சாகா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிதான் இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணியிருந்தாங்க. இது நிஜமாவே ஒரு சூப்பர் ஹியூமன் சாகாவா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் வந்து இது கண்டிப்பாக சாதாரண ஹியூமன்ஸ்க்கான சாகா கிடையாது, அதையும் தாண்டி புனிதமானது. இந்த படத்தை தேட்டரில் பார்த்து ரத்த வாந்தி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதையே தான் இப்பவும் சொல்கிறேன், அதுதான் உண்மை. தேட்டரில் இந்த படத்தில் உட்காரவே முடியல, ரொம்ப சஃபகேட்டிங்காக இருந்தது, ரத்த வாந்தி எடுத்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுதான் நம்மளோட ரிவ்யூவில் பேசியிருந்த விஷயங்கள். சரி, இப்போ அந்த நோட்டீஸில் இவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இந்த நோட்டீஸோட ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரிவ்யூவை பார்த்து அவங்க ஷாக் ஆகிட்டதாகவும் சர்ப்ரைஸ் ஆகிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த படத்தோட டீமை பற்றியும் இந்த படத்தை பற்றியும் ரொம்ப தப்பு தப்பாக நான் பேசியிருக்கேன், அவதூறு பரப்பியிருக்கேன் அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் அப்படி என்ன மோசமாக பேசியிருந்தேன்னு தெரியல, என்ன தரக்குறைவாக விமர்சனம் பண்ணியிருந்தேன்னு தெரியல. குறிப்பாக இந்த படத்தோட ஹீரோவை பற்றி, ஹீரோ வசந்த் ரவியை பற்றி நான் ரொம்ப தரக்குறைவாக பேசியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என் ரிவ்யூவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஹீரோ வசந்த் ரவியோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே அண்டர்வெல்மிங்காக இருந்தது, ரொம்ப அமெச்சூரான ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இவரோட முந்தைய படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இவர் ஒன்று ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைனா கொஞ்சம் கூட எமோட்டே பண்ணாமல் பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுதான் உண்மைன்னு நான் நினைக்கிறேன், அதுதான் என்னோட கருத்தும் கூட. மேபி உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸை சொல்லலாம். ஏன்னா அவர் கடைசியாக சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களோட பையனாக நடிச்சிருந்த ஜெயிலர் படத்தில் கூட அவரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து பெரிய மைனஸ் பாயிண்டாக இருந்ததா எனக்கு பர்சனலாக தோணுச்சு. நிறைய பேர் அதை தான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க அந்த படத்தை பார்த்தவங்களும். இதுக்கு பேர் வந்து அவதூறு பரப்புறதா இல்லை இதுக்கு பேர் தரக்குறைவான விமர்சனமானு தெரியல, இதுக்கு பேர் விமர்சனம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸில் அதே பேரால வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட ப்ரொடியூசர் பற்றி நான் தப்பாக பேசியிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் பற்றியும் இந்த படத்தோட எடிட்டர் பற்றியும் வந்து நான் ரொம்ப தப்பாக பேசியிருக்கேன், அவங்க மேலெல்லாம் அவதூறு பரப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மேட்ரு என்னன்னா, கிட்டத்தட்ட பதினோரு நிமிஷம் ஓடக்கூடிய அந்த ரிவ்யூவில் இந்த படத்தோட ப்ரொடியூசர் பற்றியோ சினிமாட்டோகிராஃபர் பற்றியோ எடிட்டர் பற்றியோ நாம் எதுவுமே பேசவே இல்லை, அவங்களோட பேரை கூட சொல்லலை.
போடலையா? போடல. பேட்டரி போடல? போடல.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் ஜிப்ரான் பற்றியும் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிற நடிகர் சத்யராஜ் பற்றியும் நான் தப்பு தப்பாக பேசியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நோட்டீஸில் போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம சேனலில் போட்ட ரிவ்யூவில் அவங்க ரெண்டு பேரை பற்றியும் நான் என்ன பேசியிருக்கேங்கிறத நீங்களே பாருங்க. நடிகர் சத்யராஜ் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் ஒன்று பண்ணியிருக்காரு. அவர் தன்னோட கேரக்டரை ரொம்பவே சூப்பராக கேரி பண்ணியிருந்தாரு, நல்லா பண்ணியிருந்தாரு. அவரோட கேரக்டர் அறிமுகமான பின்னால்தான் இந்த படத்துல ரெண்டு மூணு சீனாவது பார்க்குற மாதிரியாச்சும் இருந்தது. அண்ட் இந்த படத்தோட இன்னொரு முக்கியமான பலம் கிப்ரான் அவர்களுடைய பின்னணி இசை.
என்னடி இது?
sathyaraj அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் பற்றியும் ஜிப்ரான் அவர்களோட மியூசிக் பற்றியும் நம்மளோட ரிவ்யூவில் பாராட்டி தான் பேசியிருக்கோம். அதை ப்ளஸ் பாயிண்டாக தான் சொல்லியிருக்கோம். ஸோ இதை பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. ஒன்று, இவங்க நம்ம சேனலில் போட்ட ரிவ்யூவை பார்க்கவே இல்லை. அப்படி இல்லைன்னா இதே மாதிரி நோட்டீஸை வந்து நிறைய பேருக்கு அமைச்சிருக்காங்க. அதே டெம்ப்ளேட்டில் பத்தோட பதினொன்னா நமக்கும் ஒரு notice அமைச்சிருக்காங்க.
கரெக்டா கட்டுவிட்டா.
ஆனால் அதெல்லாம் கூட பரவாயில்லைங்க, அடுத்த லைன் தான் ஹைலைட்டு. இந்த ரிவ்யூவில் நம்ம வந்து சிபிஎஃப்சி பற்றி, அதாவது Central Board of Film Certification அப்படிங்கிற சென்சார் போர்டு பற்றி நான் தப்பாக பேசியிருக்கேன், அவங்க மேலேயும் அவதூறு பரப்பியிருக்கேன் அப்படின்னு இந்த நோட்டீஸில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அகைன் இந்த ரிவ்யூவில் நம்ம சென்சார் போர்டு பற்றியெல்லாம் பேசவே கிடையாது. ஆனால் இந்த பாயிண்ட்டை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேங்க. ரொம்ப க்ரியேட்டிவாக இன்வென்டிவாக சென்சார் போர்டையும் உள்ளே இழுத்து விட்டுருக்காங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஸோ இப்படியாப்பட்ட ஒரு அவதூறு பரப்புகிற வீடியோவை, இவ்வளோ மோசமான தரக்குறைவான ஒரு ஃபிலிம் ரிவ்யூவை முதல் நாள் மட்டும் உங்களோட சேனலில் இது வரைக்கும் பதினாறாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட லிங்கை வந்து பல பேர் வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் குரூப்லலாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் எங்களோட படம் சரியாக ஓடலை, அதாவது இந்த படம் தியேட்டரில் சரியாக ஓடாததுக்கு முழு முதற் காரணம் உங்களோட ரிவ்யூ தான் அப்படின்னு என்னை ப்ளேம் பண்ணுறாங்க. ப்ளீஸ் ஒரே ஒரு நிமிஷம் கொடுங்க, நான் சிரிச்சுட்டு வந்துடுறேன். அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட மற்ற எக்ஸ்ப்ளாய்டேஷன் ரைட்ஸ் விற்காம போனாலும் அதுக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபியூச்சரில் இந்த படத்தோட சேட்டலைட் ரைட்ஸ், ஓடிடி ரைட்ஸ்லாம் வந்து யாரும் வாங்காமல் போனாங்கன்னா அதுக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏலே, கொருக்குப்பேட்டை கொலையும் தாம்பரத்துல தாலி அறுத்தது இவன் பேர்ல எழுதல.
என்ன சொத்து எழுதுற மாதிரி எழுதிட்டு இருக்கிறீங்க?
ஸோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு எதிராக நாங்கள் சிவில் அண்ட் கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் வந்து இனிஷியேட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிகபட்சமாக எங்களுக்கு நஷ்ட ஈடாக ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டீஸில் அவங்க சொன்னது போக அந்த இமெயில் அனுப்பிச்சாங்கல்ல, அந்த இமெயில் பாடியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு வீடியோ போட்டதுக்காக உங்களோட அன்எத்திக்கல் பிஹேவியருக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டு உடனடியாக அந்த வீடியோவை ரிமூவும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம சேனலுக்கு எதிராக வந்த இந்த நோட்டீஸ்ல இருந்த சில முக்கியமான விஷயங்கள். அப்வியஸ்லி இந்த நோட்டீஸ்க்கு பதில் சொல்கிற மாதிரி நம்ம ஒரு ரிப்ளை நோட்டீஸும் அவங்களுக்கு அனுப்பியாச்சு. அதில் சில முக்கியமான விஷயங்களை ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தோம். நம்மளோட ரிவ்யூவில் வந்து எதுவுமே வந்து வரம்பு மீறியெல்லாம் பேசிடல. அதே போல் தனிப்பட்ட விருப்பு வெறுப்போட அந்த படத்தோட டீம் மேலேயோ படம் மேலேயோ வந்து எந்த ஒரு கிரட்ஜோட நம்ம எந்த விஷயத்தையும் பேசலை. இதை வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமாக தான் இதை வந்து நம்ம அப்ரோச் பண்ணியிருக்கோம். எல்லா படங்களுக்கும் சொல்கிற மாதிரி இப்போ நம்ம படத்தை படத்தோட ரிவ்யூ பார்க்குற சேனல் ஆடியன்ஸ்க்கு ஒரு அன்பயாஸ்டாக ஹானஸ்டாக ஒப்பீனியன் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் அதை பண்ணியிருக்கோங்கிற சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு வந்து ஆர்டிகல் நைன்டீன் ஒன் ஏ படி வந்து சொல்லக்கூடிய கருத்து சுதந்திரத்துக்கு உட்பட்டு தான் இது எல்லா விஷயங்களும் நம்ம பேசியிருக்கோம். மிக முக்கியமாக கடைசியாக ஒரு பாயிண்ட்டை நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கோம். இந்த ரிவ்யூ வீடியோவை நம்மளால் டெலிட் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வந்து இப்படி இந்த வீடியோவை எங்கள் படத்துக்கு எதிராக பேசியிருக்கிற இந்த ரிவ்யூவை டெலிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதே வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷனுக்கு எதிரான ஒரு விஷயம். சரி, ஓகே, ரிப்ளை notice அனுப்பியாச்சு. ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி பேசி ஒரு ரிப்ளை வீடியோவும் போடணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா கடந்த நாலஞ்சு நாட்களில் இது என் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. மன உளைச்சல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லாட்டியும் கூட இது மைண்டில் ஓரத்தில் ஏதோ ஒரு இடத்துல இது இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது எப்படி ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணதுக்கே இல்லைனா ஒரு படம் வந்து மோசமாக இருக்குது மொக்கையாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கே வந்து இவங்க notice அனுப்புவாங்க.
ரெண்டு கோடி ரூபாய் காசு கொடு அப்படின்னு கேட்பாங்க, மன்னிப்பு கேளு, வீடியோ டெலிட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அது கிட்டத்தட்ட மிரட்டுற மாதிரி தானே. என்ன மாதிரி ஒரு அரகன்ஸ் இது. இதை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும், கண்டிப்பாக ஒரு வீடியோ போடணும், அது லீகலாக ஃபேஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா வந்து இதன் மூலமாக நம்ம சேனலே போனாலும் சரி, இனிமேல் நான் ரிவ்யூவே பண்ண முடியாது அப்படிங்கிற நிலமை வந்தாலும் சரி, இதை கண்டிப்பாக லீகலாக ஃபேஸ் பண்ணியே ஆகணும்னு தோணுச்சு. அதுக்கு தான் இந்த வீடியோ. காசு கொடுத்து ஒரு படத்தை பார்த்த எல்லாருக்குமே அந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் அதுக்கே நீங்கள் வந்து கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ், சிவில் ப்ரொசீடிங்ஸ் அப்படிலாம் பேசுவீங்க அப்படின்னா அது கேட்கறதுக்கு சட்டுன்னு வந்து சிரிப்பு வர்ற மாதிரி இருந்தாலும் வேடிக்கையாக தெரிஞ்சாலும் கூட அது வந்து இங்கே இருக்கக்கூடிய இன்டாலரன்ஸ் டு கிரிட்டிசிசம் பற்றி தான் வந்து ரொம்ப சத்தமாக சொல்லுது. ஆனால் ஒரு விஷயத்தை நினச்சி நிஜமாக நான் பெருமைப்பட்டேன். என்னால தான் வந்து உங்கள் படம் சரியாக ஓடலை, என்னோட ரிவ்யூவால் வந்து ஒரு படத்தை ஓட வைக்க முடியும், இல்லைனா ஒரு படத்தை ஃப்ளாப் ஆக்க முடியும்னு நீங்கள் நினச்சிங்க பார்த்தீங்களா, நிஜமா வேற லெவல். வெறும் ஒன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சாதாரண சின்ன யூடியூபர்னா என்னோட ரிவ்யூவை ஆவரேஜாக இருபதாயிரம் பேர்லேருந்து அதிகபட்சம் எண்பதாயிரம் பேர் இல்லைனா ஒரு லட்சம் பேர் பார்ப்பாங்க. அவ்வளோதான் ஆவரேஜான வியூ வாட்ச் கவுண்ட் எல்லாம். எனக்கு என் மேலே இல்லாத நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, அப்படி இல்லைன்னா உங்களோட படம் ஓடாததுக்கு காரணம் என்னோட ரிவ்யூ இல்லை, உங்கள் படம் அவ்வளோ மோசமாக இருக்குது, மொக்கையாக இருக்குது அப்படிங்கிறது கூட புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நீங்கள் இருக்கீங்களே நினச்சி வருத்தப்படுறதான்னு தெரில. சரி, எந்த அடிப்படையில் இவங்களுக்கு இந்த ரிவ்யூவை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு notice அனுப்பணும் அப்படின்னு தோணிருக்க வாய்ப்பு இருக்குது? ஏன்னா இந்த ரிவ்யூ முழுக்கவே வந்து இந்த கிரியேஷனை பற்றி தான் நம்ம பேசியிருக்கோம் தவிர இந்த கிரியேட்டரை பற்றி எந்த ஒரு இடத்துலையுமே பேசலை. முழுக்க முழுக்க இந்த படத்தோட குவாலிட்டியை பற்றியும் இந்த படத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டும் தான் நம்ம பேசியிருக்கோம். எந்த ஒரு இடத்துலையுமே யாரையும் நம்ம இண்டிவிஜுவல் டார்கெட் பண்ணல, கெட்ட வார்த்தை பேசலை, பாடி ஷேமிங் பண்ணல, யாரையும் பர்சனலாக அப்யூஸ் பண்ணல, இல்லைனா பைல்வான் ரங்கராஜ மாதிரி உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து யாரோட பர்சனல் லைஃப் பற்றியும் பேசலை. இது ஒரு சாதாரண மூவி ரிவ்யூ. ஆனால் இதுக்கே இவங்க வந்து நஷ்ட ஈடு கேட்குறாங்க, notice அனுப்புகிறாங்க.
என்ன மனுஷன்,
அண்ட் இந்த ரிவ்யூவில் எங்கேயுமே நான் தரக்குறைவாலாம் பேசலை, யாரையுமே ஒருமையில கூட அட்ரஸ் பண்ணல. நம்ம ப்ளூ சட்டை மாற அண்ணன் மாதிரி அவர் ரிவ்யூவில் வர்ற மாதிரி வா போ அவனே இவனே இவனுங்கெல்லாம் என்ன நினச்சி படம் எடுத்துட்டு இருக்கானுங்கன்னா, இவனுங்கெல்லாம் எப்படி கிளம்பி வந்துட்டானுங்கன்னா அப்படிங்கிற மாதிரியும் நான் பேசலை, மரியாதையாக தான் பேசியிருக்கேன். ஆனால் இந்த ரிவ்யூவே பார்த்துட்டு இவங்க வந்து மன்னிப்பு கேளு, வீடியோவை டெலிட் பண்ணு அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்ன மனுஷன்,
இந்த படத்தோட ரிவ்யூவை பார்த்துட்டு என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கால் பண்ணியிருந்தாரு. அவரும் இண்டஸ்ட்ரியில தான் இருக்காரு, அசோசியேட் டைரக்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இப்போ படம் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஆக்சுவலாக ரொம்ப நல்லவர் தான், இந்த படத்தோட டீம் என்னெல்லாம் கேட்டாங்களோ அது எல்லாத்தையுமே செலவு பண்ணி நல்லா ஒரு படமாக எடுத்து கொடுத்துருக்காரு. ஆனால் கண்ணா பின்னான்னு பட்ஜெட் ஏற்றி எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு கோடி செலவழிக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை கேட்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒருவேளை அவர் இந்த படத்தோட பட்ஜெட்டில் தொலைச்ச அந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு கோடியை வந்து என்ன மாதிரி இழிச்சவன் எவனாச்சும் கிடைச்சான்னா அவனுக்கு notice அனுப்பி கேட்கலாம் அப்படின்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல.
என்ன மனுஷன்?
அப்புறம் இந்த படத்தோட ரிவ்யூ அப்லோட் பண்ண பின்னால தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வந்தது. இந்த படத்தோட ப்ரொடியூசரும் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அது வந்து இந்த படத்தோட ரிவ்யூ போஸ்ட் பண்ண பின்னால தான் எனக்கு தெரிய வந்தது. இந்த படத்தோட தொடக்கத்தில் ஒரு என்எஸ்ஜி கமாண்டோ சீஃப் கேரக்டர் ஒன்று வரும். அந்த கேரக்டர் வரக்கூடிய அந்த சீனில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பில்டப்பாக இருக்கும். அவரோட அந்த முதல் சீனில் பார்த்தீங்கன்னா அவர் சிகரெட் பிடிக்கிறதையும் அவர் நடந்து வர்றதையும் ஸ்லோ மோஷனில் ஹை ஸ்பீட் ஷாட்டில் க்ளோஸ்அப்லாம் வச்சு பயங்கர பில்டப்பாக காட்டியிருப்பாங்க. சரி, ஏதோ ரொம்ப முக்கியமான கேரக்டர் போல இருக்குது அப்படின்னு நினச்சா அவர் அதிகபட்சம் வர்றதே வந்து ஒரு ரெண்டு மூணு சீன் தான். அவரோட நடிப்பும் வந்து ரொம்ப சுமாராக தான் இருந்தது, மோசமாக தான் இருந்தது. ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போதோ இந்த படத்தோட ரிவ்யூவை ஷூட் பண்ணும்போதோ அவர் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர்னு எனக்கு தெரியல.
ஸோ இந்த படத்தோட ரிவ்யூ பார்த்துட்டு என்னடா இது, நம்மளோட படத்தோட ப்ரொடியூசரே வந்து கிண்டல் பண்ணியிருக்கான் அவன், அவரோட நடிப்பு மோசம்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி காண்டாகி ட்ரிகர் ஆகி நமக்கு இந்த notice அனுப்பிச்சு வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல.
என்ன மனுஷன்?
இந்த வெப்பன் படத்தோட ரிவ்யூ நம்ம போஸ்ட் பண்ண அன்னைக்கே அன்னைக்கு மிட் நைட் பன்னெண்டு மணிக்கே நமக்கு இந்த notice இவங்க அனுப்பிட்டாங்க. அந்த நோட்டீஸ்ல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் இந்த ஒரு நாளில் இந்த சேனல்ல இந்த ரிவ்யூவை பதினாறாயிரம் பேர் இந்த ரிவ்யூவை பார்த்துருக்காங்க. அதனால அதை மென்ஷன் பண்ணி இவங்க நம்ம கிட்ட ரெண்டு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்குறாங்க. இந்த ரிவ்யூ வந்து நம்ம படம் ரிலீஸ் ஆகி மூணாவது நாள் காலைல தான் போஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போ வரைக்கும் ஒரு முப்பதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. ஒருவேளை இந்த ரிவ்யூவை நம்ம முதல் நாளே போஸ்ட் பண்ணியிருந்தோம்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு முப்பதாயிரம் இல்லை நாற்பதாயிரம் பேர் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அது தெரிஞ்சிருந்தா எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சாறு கோடி கொடுங்க அப்படின்னு கூட கேட்டாலும் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட. என்னையும் மதிச்சு ஒரு ரூபா ரெண்டு ரூபா எல்லாம் கிடையாதுடா, ஐநூறு ரூபா கேட்ட பத்தியா பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆனால் ரெண்டு கோடி இல்லை, ரெண்டு லட்சம் கூட கேட்கறதுக்கான ஆள் தான் கிடையாது. எவனாவது இழிச்ச வாங்கி கிடப்பான், அவங்ககிட்ட ரெண்டு கோடி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் கரெக்டு தான் ஜி. ஆனால் அதை யார்கிட்ட கேட்கணும்னு தெரிய வேணாமா?
இந்த அளவுக்கு நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
பதினஞ்சு தேதிக்கு மேலே வந்து ரெண்டாயிரம் கொடு அப்படின்னு கேட்டாலே அதுக்கே வழி இல்லை, இதுல ரெண்டு கோடியாம். நியாயமா பார்த்தா உங்களுக்குலாம் மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சுன்னா என்டர்டைன்மெண்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக தியேட்டருக்கு போய் இந்த வெப்பன் படத்தை பார்த்து டிக்கெட்டுக்கு நூற்றொண்ணூறு ரூபாய் செலவழிச்சு, மாலில் பார்க்கிங்க்கு எழுபது ரூபாய் செலவழிச்சு, அதெல்லாம் போக படம் முடிஞ்ச வெளியே வந்து தாங்க முடியாத தலைவலிக்கு மாத்திரைக்கு வேற செலவழிச்சு, இது எல்லாம் போக இந்த படத்துக்காக தியேட்டரில் ரெண்டு மணி நேரம் செலவழிச்சேன் பாருங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து எங்களுக்கு நீங்கள் தானேங்க நஷ்ட ஈடு கொடுக்கணும்.
அடி வாங்கினது நானு, அதனால அந்த கப்பு எனக்கு தான் சொந்தம்.
Super human saga super human saga அப்படின்னு சொல்லி தியேட்டருக்கு வந்த அப்பாவி ஹியூமன்ஸ் எல்லாம் டார்ச்சர் பண்ணதுக்கு ஆடியன்ஸுக்கு நீங்கள் தானேங்க நஷ்ட ஈடு கொடுக்கணும்.
உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது எங்களை இந்த மாதிரி கூட்டு வந்து சாவடிக்கிறதுக்கு?
இது போக இந்த படத்துல வரக்கூடிய ஒரு சீன் ஒன்று இருக்கு. வில்லன் கேரக்டர் வந்து ஒரு ஊசி ஒன்று போடுவாரு. அந்த ஊசியை போட்டதுமே கை கால் இல்லாதவங்களுக்குலாம் வந்து சடசடன்னு அப்படியே கை கால் வளரும். இந்த சீனை பார்க்குறப்பவே தோணுச்சு இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்ட்ரைக் ஆகலை. அப்புறம் தான் திடீர்னு தோணுச்சு இது அயன்மேன் படத்தில் வரக்கூடிய சீனாச்சு அப்படின்னு. அப்படியே அயன்மேன் படத்தில் அயன்மேன் பார்ட் த்ரீயா பார்ட் டூவா ஞாபகம் இல்லை, அதில் வரக்கூடிய சீனை அப்படியே மொத்தமாக உருவி வச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ரிவ்யூ போட்ட என்கிட்ட நீங்கள் நஷ்ட ஈடு கேட்கறது இருக்கட்டும், அயன்மேன் படத்துலேருந்து ஒரு சீனை உருவி இருக்கீங்க, அதுக்காக மார்வல் ஸ்டுடியோ உங்ககிட்ட நஷ்ட ஈடு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? சரி அதை கூட விடுங்க, ஹாலிவுட் படத்துலேருந்து அப்படியே ஒரு சீனை உருவி இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் பண்ணியாவது உருப்படியா எங்கேஜிங்க ஒரு படத்தை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை.
எப்படா பிட் எடுத்துன்னு போய் ஃபெயில் ஆகுற?
இப்போ சமீப காலமாக ஒரு ஒன்று ரெண்டு வருஷமா ஒரு ட்ரெண்ட் இருக்குது. அது என்னன்னா, பெரிய ஹீரோக்கள் படங்கள் தவிர மற்ற சின்ன படங்களுக்காக வந்து முதல் நாள் முதல் ஷோவுக்கு பெருசாக கூட்டம் வராது இல்லையா? அதனால இவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் முதல் ஷோவுக்கு ஒரு சில தேட்டர்ஸில் ரோஹிணி தேட்டர் அப்புறம் வேறு சில தேட்டர்லாம் சூஸ் பண்ணி அங்கே வந்து ஃப்ரீ டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க. ஃப்ரீ டிக்கெட்ஸ் கொடுத்து அந்த முதல் நாள் முதல் ஷோ முடிஞ்சு வெளியே வர்ற ஆடியன்ஸ் கிட்ட வந்து அவங்க ரொம்ப பாசிட்டிவாக பேச வைக்கிறாங்க. இந்த படத்தோட டீமும் அதே மாதிரி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. அது ஆதாரம் இல்லாமல் பேஸ்லெஸ் அலிகேஷன் நான் வைக்க விரும்பலை. ஆனால் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு அந்த வெளியே வரக்கூடிய பப்ளிக் ரிவ்யூஸ்லையும் சில பேர் சொல்லியிருந்தாங்க, ஃப்ரீ டிக்கெட் கிடைச்சது அப்படி தான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ மேட்ரு அது இல்லை. நான் ரிவ்யூ போட்டதால தான் இந்த படம் நல்லா இல்லை அப்படின்னு நான் சொன்னதால தான் வந்து இந்த படத்துக்கு கூட்டமே வரல, இந்த படம் ஃப்ளாப் ஆயிருச்சு, இந்த படம் சரியாக ஓடலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. நான் ரிவ்யூ போட்டதெல்லாம் வந்து படம் ரிலீஸ் ஆகி மூணு நாள் கழிச்சு தான். ஆனால் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு முதல் நாள் முதல் ஷோ முடிஞ்சு பப்ளிக் ரிவ்யூவில் வந்து சில ரசிகர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க.
படத்தை ஏன் அப்படி சொல்றீங்க?
ம் வேஸ்ட்.
அந்த மாதிரியா இருக்கு.
ஒண்ணுமே இங்கிலீஷ் படத்தெல்லாம் பார்த்து காப்பி அடிச்சு.
படம் எப்படி இருக்கு சொல்லுங்களேன்.
நல்லா இல்ல, நல்லா ஏன் ஏன்
தூங்கிட்டேங்க நான். நல்லா இல்லை, அதனால தான் தூங்கிட்டேன். ஏசி கொஞ்ச நேரம் இருந்தது, அதனால தூங்கிட்டோம். தூங்கிட்டேன் ப்ரோ, பார்க்கல ப்ரோ, பார்த்தா சொல்லிருவேன். கிளைமேக்ஸே பார்க்கல, தூங்கிட்டேன்.
சுத்தமா பிடிக்கல. நான் கிளைமேக்ஸ்ல நான் தூங்கிட்டேன். எனக்கு பார்க்கவே பிடிக்கல.
ஐயோ என்னை விட்டுருங்களே, நல்லாவே இல்லைங்க, தெரியாம வந்துட்டோம், தூங்கிட்டான்.
தூங்கிட்டேன் நான், படம் பார்க்கல. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, தூங்கிட்டு வரேன் ப்ரோ, வேணாம் ப்ரோ, நல்லா இல்லை ப்ரோ. நான் சத்தியமா நான் படமே பார்க்கல, போனா தூங்கிட்டேன் வந்துட்டேன், அவள் தான். ஓசியில் கூப்பிட்டான்னு வந்தேன் ப்ரோ நான் கூட.
எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் படத்தே படமே நல்லா இல்லை, ஒண்ணுமே புரியல. நான் படத்துல சைக்கோவா இருக்குது. நான் கேம் தானே விளையாடி இருந்தோம், உக்காஞ்சின்னு கேம் விளையாடிட்டு இருந்தோம்.
கார்ட்டூன் சேனல் மாதிரி இருக்குண்ணா, பார்க்க பிடிக்கலண்ணா எனக்கு.
நல்லா இல்ல ப்ரோ. புரியல புரியல.
அது மார்வல்ஸ் போல எடுத்திருக்காங்க. இந்த காலத்துல யாருக்கும் பார்க்க பிடிக்கல, தூக்கம் தான் ப்ரோ.
நல்லா இல்ல ப்ரோ படம். ப்ரோ படம் ஏதோ அவெஞ்சர்ஸ் மாதிரி எடுத்துன்னு வரேன்னு மொக்க பண்ணிட்டானுங்க ப்ரோ. சுத்தமா நல்லா இல்லை. நானே ஃபோன் தான் நோண்டி. யாருக்குமே பிடிக்கல ப்ரோ. எல்லாம் அங்க விளையாடி இருந்துக்கிறாங்க ப்ரோ தேட்டர்ல.
இந்த படம் ஓடுறதே அதிகபட்சம் ரெண்டு மணி நேரம் தான். ஆனால் அதுலேயே இத்தனை பேர் வந்து நான் தூங்கிட்டேன் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தேட்டரில் படம் பார்த்த எங்களோட நிலைமை எப்படி இருந்திருக்கும்னு.
தூங்கிட்டேன் ப்ரோ.
கிளைமேக்ஸ்ல நான் தூங்கிட்டேன்.
தூங்கிட்டான்.
தூங்கிட்டேன் நான், தூங்கிட்டு வரேன் ப்ரோ.
தேட்டருக்கு வந்து எல்லாருமே வந்து தாலாட்டு பாடி அழகா தூங்க வச்சிருக்காங்க. மீதி பேர்லாம் வந்து கேம் விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. எனக்கு அமிச்ச மாதிரியே இவங்க எல்லாருக்குமே நோட்டீஸ் அனுப்புங்களேன். பப்ளிக் ரிவ்யூ மட்டும் இல்ல, பல முன்னணி பத்திரிகைகளோட ரிவ்யூஸ்லயும் வந்து இதே கருத்து தான் இருந்திருக்கு. சினிமா எக்ஸ்பிரஸ் ரிவ்யூல வெறும் ஒன்றரை ஸ்டார் கொடுத்து இன்கோஹரண்ட் அன்ஃபோக்கஸ்டு மிஸ்ஃபயர் அப்படின்னு கழுவி ஊத்திருக்காங்க. இந்தியா டுடே ரிவ்யூலையும் ரெண்டு ஸ்டார் தான். டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிவ்யூல ரெண்டு ஸ்டார் கொடுத்து ஃபெயில்ஸ் டு இக்னைட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது படம் செல்ஃப் எடுக்கல, டேக் ஆஃபே ஆகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. த ஹிந்து ரிவ்யூலையும் அதே தான். த இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிவ்யூல வெறும் ஒரே ஒரு ஸ்டார் தான். மூவி க்ரோ அப்படிங்கிற வெப்சைட்ல இந்த படத்தை முழுசா பாக்குறதே வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நாம நம்ம ரிவ்யூல சொன்ன அதே ரத்த வாந்தியை தான் இவங்களும் சொல்லியிருக்காங்க. அப்படியே இவங்க எல்லாருக்கும் notice அனுப்பி இவங்ககிட்டயும் ரெண்டு கோடி ரூபாய் கேளுங்களேன், யாருக்கு தெரியும், ஏற்கனவே அனுப்புனாலும் அனுப்பியிருப்பாங்க. இது ஒரு மோசமான படம், பெருசா எங்கேயுமே சுவாரஸ்யம் இல்லாத படம் அப்படிங்கிறதால தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எல்லாரோட கருத்தும் வந்து எல்லா ரிவ்யூஸும் கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கு. ஆனா ஒருவேளை இந்த படத்தோட டீம் ஒரு நல்ல படமே எடுத்திருந்தாலும் கூட அது யாரோ ஒருத்தருக்கு மோசமான படமாக தெரியலாம், இல்லைனா அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாமல் போயிருக்கலாம். உதாரணத்துக்கு ஜெய்பீம் படம் வந்து எல்லாராலையும் பாராட்டப்பட்டது, கொண்டாடப்பட்டது. ஆனால் அந்த படத்துக்கு வந்து ஒரு பிரபல ரிவ்யூவர் வந்து அந்த படம் அவர் கொஞ்சம் கூட ஒர்க்கே ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது அவரோட கருத்து. அதே போல் விக்ரம் படம் வந்து ரெண்டு வருஷம் முன்னால் ரிலீஸ் ஆச்சு, மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது, பெரிய ஹிட் ஆச்சு. ஆனால் அந்த படம் எனக்கு சுத்தமாக ஒர்க்கே ஆகலை. அது ஒவ்வொருத்தருக்கும் மாறும், அது ஒரு ஒருத்தரோட ஒப்பீனியன். ஆனால் வந்து சுமார்னு கூட சொல்ல தகுதி இல்லாத மாதிரியான ஒரு படத்தை நீங்கள் எடுத்துட்டு இந்த படத்தை நீங்கள் ரிவ்யூவே பண்ணக்கூடாது, notice அனுப்புவேன், காசு கேட்பேன் அப்படின்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்? சரி, அடுத்து நீங்கள் கோர்ட்டுக்கு போறீங்க, கேஸ் கொடுக்குறீங்கன்னு வச்சுப்போம். கோர்ட்லேருந்து ஆர்டர் வருது, இந்த ரிவ்யூ தப்பாக இருக்குது, இதை டெலிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இந்த ரிவ்யூவை டெலிட் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் தமிழ் படங்களை ரிவ்யூ பண்ணுறதே கூட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். படங்கள் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆனதும் ரிவ்யூ பண்ணாமல் பொறுமையாக ரெண்டு மூணு மாதம் கழிச்சு ஓடிடியில் வந்த பின்னால் நான் ரிவ்யூ பண்ணிக்கிறேன். அட்லீஸ்ட் அடுத்து ஒரு ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு கண்டிப்பாக நான் தமிழ் படங்களை ரிவ்யூ பண்ண மாட்டேன். கண்டிப்பாக இதை நான் என் சைட்லேருந்து அஷ்யூர் பண்ணுறேன். ஏன்னா வந்து என் மேலே தப்பு இருக்குது, எனக்கு ரிவ்யூ பண்ண தெரியல, இல்லைனா பண்ண ரிவ்யூ தப்பு அப்படின்னா வந்து அதை ரியலைஸ் பண்ணுறதுக்கு, அதை திருத்திக்கிறதுக்கு கண்டிப்பாக எனக்கு ஒரு கால அவகாசம் தேவை இல்லையா? வெப்பன் மாதிரி ஒரு தரங்கெட்ட படத்தை, சாரி வெப்பன் மாதிரி ஒரு தரமான படத்தை ரசிக்கிற அளவுக்கு என்னோட ரசனையோட தரத்தை நான் உயர்த்திக்கணும் இல்லையா? அதுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும் இல்லையா? ஆனால் இதுவே உங்கள் மேலே தப்புன்னா, இந்த கேஸ் கோர்ட்டில் நிற்கலை அப்படின்னா இது ஒரு மோசமான படம், ஆடியன்ஸ் கொடுத்த நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு ஒர்த் இல்லாத ஒரு படம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு நீங்கள் பொதுவெளியில் ஆடியன்ஸ் கிட்ட மன்னிப்பு கேட்க போறீங்களா என்ன? எந்த தப்பும் இல்லாத என்னோட ரிவ்யூ நீங்கள் டெலிட் பண்ண சொல்றீங்க அப்படின்னா வந்து இப்படிப்பட்ட ஒரு படத்தை பொதுவெளியிலேருந்து நீங்கள் டெலிட் பண்ண போறீங்களா என்ன? இனிமேல் வந்து இந்த படத்தை ஓடிடிக்கோ இல்லை சேட்டலைட்கோ விற்காம இருக்க போறீங்களா என்ன? இல்லை தெரியாம தான் சார் கேட்குறேன், என்ன காமெடி பண்ணிருக்கீங்க? உங்ககிட்ட ஒரு வக்கீல் இருக்காரு, லெட்டர் பேட் சும்மா இருக்கு அப்படிங்கிறதுக்காக என்ன வேணா notice அனுப்புவீங்களா? இந்த நோட்டீஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் டைப் பண்றப்போ உங்களுக்கே சிரிப்பு வரலையா? ஒரு படம் நல்லா இருக்கு அப்படின்னு ரிவ்யூ கொடுத்தா அதை ஏத்துப்பீங்க, ஆனா நல்லா இல்லை மொக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டா உடனே கேஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுவீங்களா? என்னோட ரிவ்யூல இந்த படம் மொக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டதால தான் இந்த படம் சரியா ஓடலை, இந்த படத்துக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் நஷ்டம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னா, நாளைக்கே நீங்க வேற ஒரு படம் எடுத்து அந்த படம் சூப்பரா இருந்து அந்த படத்தை பத்தி பாராட்டி பேசி நான் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்தேன் அப்படின்னா உடனே எனக்கு ரெண்டு கோடி ரூபாய் அனுப்பிட்டு தான் மறுவேலை பார்ப்பீங்களா?
கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
உங்க படத்துல இருக்கக்கூடிய குறைகளே உங்களால ஏத்துக்க முடியல, உங்க படத்தை பத்தின கிரிட்டிசிசத்தை நீங்க கேட்க விரும்பல அப்படின்னா அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணி அடுத்து எப்படி ஒரு வேற ஒரு நல்ல படம் பண்ணுவீங்க? கிட்டத்தட்ட நான் பன்னெண்டு வருஷமா ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன். பிளாக்ல எழுதியிருக்கேன், என்டிடிவி மாதிரி பிரபல வெப்சைட்ல ஒரு ரெண்டு மூணு வருஷம் எழுதியிருக்கேன், வேற சின்ன ரீஜனல் வெப்சைட்லையும் எழுதியிருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு வருஷமா வீடியோ ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இந்த பன்னெண்டு வருஷத்துல இப்பதான் முதல் முறையா இந்த மாதிரி ஒரு notice வருது. ஸோ மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பத்தி பேசுவோம். இந்த மாதிரி அடுத்து இன்னும் நிறைய notice வந்துச்சுன்னா அதை பத்தியும் பேசுவோம். நன்றி.